ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 5/10/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை 4:33 பின்பு திருதியை திதி ஆரம்பிச்சிருது. பொதுவாகவே ஒரு சில திதிகளில் ஒரு சில பொருட்களை வாங்கணும்னு வைங்களே, அந்த பொருள் உங்களுக்கு ஆயுள் முழுவதும் அழியாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த திருதியை திதியில் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாங்க முடியாத அல்லது கனவு கண்டு வாங்க முடியாத ஒரு சில பொருட்களை வாங்குவதற்கு உண்டான முயற்சிகளை இந்த திருதயத்தில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த பொருள் கடவுளுடைய அருளால் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாகவே அமையும். நட்சத்திரம் சுவாதி இரவு 9:06 பின்பு விஷாகம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 5, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். ஃபோட்டோ ஸ்டுடியோ சம்மந்தப்பட்ட, ஒளிப்பதிவு சம்மந்தப்பட்ட, கேமரா சம்மந்தப்பட்ட தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வஞ்ச புகழ்ச்சிகளை நெஞ்சம் கண்டுகொள்வது நல்லதல்ல என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க யோக நரசிம்மர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் அந்த காரியத்தில் பின்னாடி வரக்கூடிய ஒரு சில சூழல்களை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். அதற்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாக சமயோசிதமாக நடந்து கொள்ளக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். பல் மருத்துவராக உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகிர்ந்து கொள்ளும் பாசங்களுக்கு வளைந்து கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க முத்துமாலை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பந்தங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது சொந்தங்களும் பந்தங்களும் பெருகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். எழுத்துத்துறையில் உள்ளவங்க மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்க முடியும். கற்பனை சார்ந்த கவிதை சார்ந்த விஷயங்களை நல்ல முறையில் விற்பனைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாச நேசங்களை வலைதளத்தில் வெளிப்படுத்துவதை விட வாழ்க்கையில் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தில்லை நடராஜர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வெற்றி என்ற விஷயத்தை தட்டி பெருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே சத்தமில்லாத வெற்றிகளை சந்திக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமைது. ஆசிரியர் பணியில் உள்ளவர்களுக்கு அரசாங்கத்தின் வாயிலாக பட்டம், பதவி அல்லது மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தம் அதிகமாக இருந்தால் எறும்பு கூட குறும்பு பண்ணும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க படிக்காசு விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கொள்கைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய உள்ளம் சார்ந்த கொள்கைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட கட்டிடப் பணிகளை மீண்டும் நடத்தி காட்ட முடியும். சமூக சேவையில் உள்ளவர்களுக்கு சந்தோஷமான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழியாத நினைவுகளும் களையாத கனவுகளும் காலத்தின் கட்டாயம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வள்ளல் பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எண்ணிய விஷயத்தில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணம் அமையும். பொதுவாகவே சமூக சேவை சம்பந்தப்பட்ட தான தர்ம சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறைந்த விஷயங்களை கூட தெரிந்து கொள்ள முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பேரூர் பட்டீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது அந்நிய நட்புகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக, அந்நிய இனத்தவர் மூலமாக, அந்நிய மதத்தவர் மூலமாக ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, உள்ளூரில் தொழில் பண்ணக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சில பேருக்கு உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணக்கூடிய உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெல்லுக்குள் மணி, நெருப்புக்குள் ஒளி, இதுவே இறைவனின் மதி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஈச்சனாரி விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய நாள். அதாவது வாடகை வீட்டில் இருந்துகிட்டு இருக்கிறோமே, வாடகை கூட சரியான தேதியில் கொடுக்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு திடீரென்று சொந்த வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு வருமானமோ அல்லது அதற்கான வழி வகைகளோ அல்லது அதற்கான உதவிகளோ கிடைக்கும். உணவு சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதிக்கமே இல்லாமல் சாதிக்க முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க நஞ்சுண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது மென்மையான மேன்மைகளை உண்மையாக சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே ஜவுளி சம்பந்தப்பட்ட, நெசவு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நேர்த்தியான வருமானங்கள் அதிகரிக்கும். கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட, எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு ஏமாற்றமில்லாத ஏற்றங்கள் கிடைக்கும். கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு அதாவது கை நிறைய லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலில் உள்ளவர்களும் புலம்புகிறார்கள், கல்யாணம் செய்தவர்களும் புலம்புகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மருதமலை ஆண்டவரை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் பிரச்சனை தீரக்கூடிய நாள். அதாவது கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் உருவாகும். அட்டமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பொதுவான கஷ்டங்கள் விலகக்கூடிய, கஷ்டங்கள் விலகுது அப்படிங்கிறத விட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஆர்ப்பரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மீசை இருப்பதால் மட்டுமே பூனையின் வீரியத்தை மதிக்கவும் முடியாது, மீசை இல்லாத காரணத்தால் யானையின் வீரியத்தை குறைக்கவும் முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். அதே மாதிரி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நலிந்த தொழிலில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணாடியில் மட்டுமல்ல கணவன் மனைவிக்குள்ளும் விரிசல் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அமனலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். அதாவது தொழில் வகையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை விலகும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொகை சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கலைகளுக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். பொதுவாகவே இவ்வளவு நாள் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்களின் சிரிப்பும் ஆண்களின் பொறுப்பும் அத்தியாயத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.